இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
MadhyaPradesh beetle பகுதியில் நடந்த Congress பொதுக்கூட்டத்தில் MadhyaPradesh முன்னாள் முதல்வர் KamalNath பேசினார். நான் ஒரு ஹிந்து என்பதில் பெருமைப்படுகிறேன். சிந்த்வாராவில் நான் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோயில் கட்டினேன். ஆனால் நான் ஒருபோதும் அதை அரசியலாக்கியதில்லை. மதத்தை நாங்கள் எப்போதும் அரசியலோடு கலப்பதில்லை. ராமர் கோயில் கட்டப்பட்டது பொது நன்கொடையால், பாரதிய ஜனதாவின் பணத்தில் அல்ல. அயோத்தியை ஓட்டுக்காக பாரதிய ஜனதா பயன்படுத்துகிறது எனவும் KamalNath சாடினார். தொடர்ந்து ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டார். கூட்டத்தில் மறுகோஷமும் எழுந்தது. இது Congress நிர்வாகிகளுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிப்ரவரியில் KamalNath மற்றும் அவரது மகன் டெல்லி சென்றபோது பாரதிய ஜனதாவில் இணையப் போவதாக தகவல்கள் பரவின. அதேபோல் ஜெய் ஸ்ரீராம் என்ற கொடியையும் அவர் வீட்டின் மேல் பறக்க விட்டிருந்தது பேசுபொருளாகியது. தொடர்ந்து அவர் அந்த கொடியை அகற்றினார். நானும் மகனும் பாரதிய ஜனதாவில் சேரப்போவதில்லை என்றும் விளக்கம் கொடுத்தார். ஆனால் அதே நேரம் சிந்த்வாரா தொகுதியில் கமல்நாத்தின் வலதுகரமாக வலம் வந்த தீபக் சக்சேனா மற்றும் கமலேஷ் ஷா ஆகியோர் பாரதிய ஜனதாவில் ஐக்கியமாகினர். உள்ளூர் கவுன்சிலர்கள் பலரும் அவரை தொடர்ந்து பாரதிய ஜனதாவில் சேர்ந்தனர். இந்த சூழலில் இன்று மீண்டும் ஜெய் ஸ்ரீராம் என KamalNath கோஷமிட்ட காட்சிகள் வைரலாகி பேசுபொருளாகி உள்ளது.